பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். DD Tamil வழங்கும் சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. நாம் வாரந்தோறும் சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் பல்வேறு நபர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய நிகழ்ச்சியில் உங்களுடைய கருத்துக்கள் மிக மிக வரவேற்கப்படுகிறது. இதை கண்டவர்கள் சொல்லுகின்ற போது வித்தியாசமான மனிதர்களை நீங்கள் தேடி பிடித்து சொல்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள். மிக பெரிய தலைவர்களை, நன்கு அறிந்தவர்களை சொல்வதை விட வரலாற்றில் மறந்தவர்கள், வரலாற்றில் மறைக்கப்பட்டவர்கள், இன்னும் அறிமுகம் ஆகாதவர்களை பற்றி சொல்வதே நமக்கு மிக மிக முக்கியமாக படுகிறது. இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது வெண்ணிக்காலாடி என்ற பெரிய காலாடி. அவரை பற்றி ஒரு பாடல் வரி வருகிறது. எத்தனை பட்டாலும் வெட்டின நாடா, எத்தனை பட்டாலும் வெட்டினானாடா, வெண்ணியை எதிர்க்க ஆள் இல்லையடா, செங்குருதி நனைத்து பூலித்தேவன் வண்ண சீர்மிகு மேனியெல்லாம் கொப்பளிக்க, காலாடி உயிர்க்கோர் காலன் வந்திட்டான், கால் நொடியில் காற்றாய் பறந்திட்டான் என்று ஒரு பாடல். பூலித்தேவன் சிந்து பாடலின் பகுதியாக காலாடியாரின் பெயரும் ஒலிக்கிறது. யார் இந்த காலாடியார்? பாளையங்கள் செழித்திருக்க காலத்தில் பலர் போர்ப்படை வீரர்களாக இருந்திருக்கிறார்கள். சுற்றியிருந்த காட்டு பகுதிகளிலிருந்து பெருகி கொண்டிருந்த அயல் ஆதிக்கத்திலிருந்தும் தத்தம் பாளையங்களை பாதுகாப்பதற்காக பாளைய தலைவர்கள் பாளைய பகுதிகளில் படைப்பிரிவுகளை அமைத்து நிர்வகித்துள்ளார்கள். இப்படித்தான் பூலித்தேவனுக்கு கோட்டைகளை கட்டி படைகளை அமைத்துள்ளார். இத்தகைய படை வீரர்களில் சிலர் பரம்பரையாகவே படைப்பணியில் ஈடுபட்டிருந்தனர். காலாட்படையில் பணி செய்தவர்கள் என்பதால் காலாடிகள் என்று அழைக்கப்பட்டனர். ஒரு சில குழுக்கள் மற்றும் அந்தந்த குழு தலைவர்களுடைய வீரம், போர்த்திறம், செயல் திட்டம், நேர்மை காரணமாக அந்த குழுவானது தங்களோடு இணைந்திருக்க வேண்டும் என்று பாளைய தலைவர்கள் ஆசைப்பட்டதாகவும் தெரிகிறது.
இப்படிப்பட்ட வீரர்களில் ஒருவர்தான் வெண்ணிக்காலாடி என்று அழைக்கப்பட்ட பெரிய காலாடி. கான் சாஹிப் என்கிற மருதநாயகம் ஆங்கிலேயரின் கிழக்கிந்திய கம்பெனியின் படைக்கு தலைமை தாங்கி சிற்றரசர்களான மன்னனுடைய மைந்தர்கள் பலரையும் தோற்கடித்து வெள்ளையருக்கு அடிப்பண செய்து கப்பம் கட்ட வைத்தவன். பல பாளையக்காரர்கள் அடிப்பணிந்து கப்பம் கட்டி வந்த நிலையில் நெற்கட்டான் செவலை தலைமையிடமாக கொண்டு ஆண்டு வந்த பூலித்தேவன் கம்பெனிக்காரர்களுக்கு கப்பம் கட்ட மறுத்தான். பலமுறை கம்பெனியர் படை தாக்குதல் நடத்துவதும் பூலித்தேவன் படைகளால் விரட்டி அடுக்கப்படுவதுமாக ஒரு போர் முடிவுக்கு வராமல் இருந்தது. நேரடியாக பூலித்தேவனையோ அவரது படைகளையோ பகல் நேரத்தில் தாக்க முடியாது என்று எண்ணிய பகைவர்கள் இரவு பொழுதில் தாக்க தீர்மானித்தார்கள். இந்த செய்தியை உளவறிந்து கொண்ட பெரிய காலடியார் காட்டு வழியிலே முகாமிட்டு பகைவர்களை எதிர்க்க காத்திருந்தார். அந்த காலகட்டத்தில் எந்த விதமான வசதிகளும் கிடையாது. நம்மிடையே வார்ப்போர் இருக்கிறது, நம்முடைய ஆட்கள் பலம் இருக்கிறது, யானைப்படை இருக்கிறது, குதிரை படம் இருக்கிறது. ஆனால் வெள்ளையர்களிடம் பீரங்கி படை, துப்பாக்கி இருந்தது. அந்த நவீன துப்பாக்கிகள் நம்மிடம் இல்லாத ஒரு காலகட்டம். பூலித்தேவனை எப்படியாவது வெள்ளையர்களிடமிருந்து காப்பாற்றிவிட வேண்டும் என்பதற்காக இரவு பகல் பாராமல் அவர் அந்த காட்டிலேயே தங்கியிருக்கிறார். வெள்ளையர்களுடைய குறிக்கோளெல்லாம் பூலித்தேவனை பிடிக்க வேண்டும். அந்த பூலித்தேவனை பிடிப்பதற்காக இந்த பெரிய காலடியார் மிகப்பெரிய தடையாக இருக்கிறார். இவரையும் அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறார்கள். அந்த திட்டத்தின் விளைவாக இரவிலே அவர்களை நாம் தாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பகலிலே அவர்கள் பார்க்கக்கூடிய தூரத்தில் இருக்கிறார்கள். அதாவது வெள்ளையர்களை பொறுத்தவரை இரவிலே திட்டமிட்டது என்பது ஒரு சூழ்ச்சியாகும். ஏன்னா இரவிலே அன்றைக்கு போர் நடக்காது. ஆனால் இவர்கள் இரவிலே திட்டமிட்டார்கள். அதை அறிந்து கொண்ட பெரிய காலடியார் இரவு பகல் என்று பாராமல் அந்த காட்டு பகுதியிலே ஒரு சிறிய படைகளோடு அவர் தங்கியிருக்கிறார். வெள்ளையர்கள் எப்படியும் வருவார்கள், சூழ்ச்சி மிக்கவர்கள் என்பதை உணரக்கூடிய மனிதராக அவர் இருக்கிறார். தன்னுடைய தலைவனை பூலித்தேவனை எப்படியும் காப்பாற்றி விட வேண்டும் என்பதற்காக தவமாய் தவம் இருக்கிறார். தன்னுடைய உயிரையும் பணையும் தருவதற்காக அவர் தயாராக இருக்கிறார். வெள்ளையர் படை வருகிறது. வருகின்ற போது மிக மிக ஆவேசமாக போரிடுகிறார். அவனது வேகத்தையும் வீரத்தையும் கண்டு வெள்ளையர் படை அஞ்சியது. வெடிமருந்து கிடங்கை அழித்தான், பீரங்கிகளை செயலிழக்க செய்தான். துப்பாக்கி வீரர்கள் பெரிய காலாடியின் படை வீரர்களை தாக்குப்பிடிக்க முடியாமல் வெள்ளையர் படை வீரர்கள் தடுமாறி பின்வாங்கினார்கள். இருப்பினும் தொடர்ந்து நடைபெற்ற சண்டையில் வெள்ளையர்கள் சொல்லுகின்ற போது பூலித்தேவனை விட அவருடைய இந்த பெரிய காலடியாரை சமாளிப்பது தான் நமக்கு மிகுந்த பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே இவருடைய தலையை நாம் முதலில் எடுக்க வேண்டும் என்று போர் நடக்கிறது. போர் நடக்கின்ற போது பல பேரை இவர் வெட்டி சாய்க்கிறார். இப்படி வெட்டி சாய்க்கின்ற போது திடீரென்று ஒரு ஆங்கிலேயன் இவருடைய வயிற்றிலேயே குத்துகிறான். வயிற்றிலே குத்துகின்ற போது அந்த வயிற்றினுடைய குடல் உடனே சரிந்து கீழே விழுகிறது.
ரத்தம் சொட்ட சொட்ட இந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது நாமாம் இருந்தால் மயக்கம் போட்டிருப்போம். ஆனால் பெரிய காலடியார் கொள்கையின் மீது, தன்னுடைய நாட்டின் மீது, தன்னுடைய மன்னன் மீது வைத்திருக்கக்கூடிய பற்றால் நாம் எப்படியும் இந்த போரில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று அதை சற்றும் எதிர்பார்க்காமல் வெளியே வந்த குடலை உள்ளே தூக்கி போடுகிறார். தன்னுடைய தலைப்பாகையில் இருந்தக்கூடிய அந்த துணியை எடுத்து வயிற்றை கட்டுகிறார். கட்டிவிட்டு, நண்பர்களே, இங்குதான் நீங்கள் பார்க்க வேண்டும், குற்றுயிரும் குலையுயிருமாக இருக்கக்கூடிய அந்த பெரிய காலடியார் அந்த நேரத்திலும் 50க்கும் அதிகமான வெள்ளையர்களுடைய தலையை வெட்டி சாய்க்கிறார் என்கிறது வரலாறு. யோசித்து பாருங்கள், தன்னுடைய ரத்தமெல்லாம் வெளியே போய் கொண்டிருக்கிறது, உடலில் பலம் இழந்து போயிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அத்தனை பேரை கொன்று குவிக்கிறார். குவித்தவுடன் இந்த வெற்றி செய்தி ஏனென்று சொன்னால் இன்னும் அநேகர் காட்டினுடைய பல பகுதியில் தங்கியிருக்கிறார்கள். இந்த செய்தியை மன்னனுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக அவர் குதிரையின் மீது ஏறி பயணிக்கிறார். குடல் சரிந்த நிலையில் குதிரையின் மீது பயணிக்கின்ற போது, குதிரை ஓடுகின்ற போது அந்த குடலினுடைய தழும்புகள் எப்படி இருக்கும், இதை எப்படி அவர் அனுபவித்திருப்பார் என்று நாம் அந்த இடத்திற்கே சென்று பார்த்தது போல உணர்ந்தோம் என்று சொன்னால் இது சாத்தியமே இல்லை. ஆனால் சாத்தியமாக்கிறான் வீரன். அவனுடைய மனதைரியம் தான் நாம் இந்த இடத்துல பார்க்க வேண்டும். ரத்தம் சொட்ட சொட்டு நின்று தகவலை சொல்கிறார். அப்படி சொல்லுகின்ற போதே பூலித்தேவன் முன்பாகவே சரிந்து விழுகிறார். தம்முடைய நண்பர் மரணத்தில் நிலை குலைந்து போன பூலித்தேவன் எந்த இடத்தில் காலாடி வீர போரிட்டாரோ அந்த இடத்திலேயே ஒரு வீரக்கல் ஒன்றை நட்டு அந்த இடத்திற்கு காலாடி மேடு என்று பெயர் சூட்டினார். இப்போதும் இருக்கிறது அந்த காலாடி மேடு. அந்த காலத்தில் நாம் கதை பாடல்கள் மூலமாக இவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள மிக மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த நாட்டுப்புற பாடல்கள் தான் நாட்டு தலைவர்களுடைய தியாகத்தை சொன்னது போல இது போன்ற பெரிய பெரிய வீரர்களுடைய தியாகத்தையும் சொல்லுகிறது. இந்த சமயத்தில் உலக வரலாற்றில் நடந்த சம்பவத்தை நான் இதோடு ஒப்பிட விரும்புகிறேன். ராடிஸ்பான் என்கின்ற ஜெர்மானிய நகரை பிடிப்பதற்காக நெப்போலியன் படைகள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தன. என்ன ஆகுமோ என்ற தவிப்பில் அருகில் இருந்த ஒரு குன்றின் மீது நின்று கொண்டு தொலைவில் தூரத்தை அந்த ராடிஸ்பனியே பார்த்து கொண்டிருக்கிறான் நெப்போலியன். அப்போது திடீரென்று ராடிஸ்பனிலிருந்து ஒரு சிறிய புழுதி படலம் ஒன்று அப்படியே நகர்ந்து நகர்ந்து வருகிறது. தன்னை நோக்கி அப்படலம் வருவதை நெப்போலியன் கண்டான். அருகே வர வர குதிரை மீது ஒரு இளைஞன் இருந்தான். ராடிஸ்பனை பிரெஞ்சு படைகள் வெற்றி கொண்டதையும் பிரெஞ்சு கொடியை தானே ஏற்றியதும் அந்த வீரன் எடுத்துரைக்கிறான். அப்படி எடுத்துரைக்கும் போது நெப்போலியன் சொல்லுகிறான், உன்னுடைய மார்பில் காயம் பட்டிருக்கிறதே என்று ஆதங்கப்படுகிறான். அதற்கு அவன் சொல்லுகிறான், நான் காயப்படவில்லை, கொல்லப்பட்டு விட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அந்த வீரன் நெப்போலியனிடமே அப்படியே விழுந்து மடிந்து போகிறான்.
ராபர்ட் பிரவுனிங் இயற்றிய the incident of the French camp என்னும் கதையினுடைய சாராம்சம் இது. இது ஒரு நடைபெற்ற சம்பவமாக அவர் விவரிக்கிறார். 1809 ஏப்ரலில் நடைபெற்ற ராடிஸ்பன் போரை மையமாக வைத்து இயற்றப்பட்ட கவிதையும் இருக்கிறது. நெப்போலியனை நாடி வந்த குதிரை வீரன் கவிதையைப் போல பூலித்தேவனை நாடி வந்த வெண்ணிக்காலினுடைய கதை நாட்டுப்புற பாடல்களில் இன்றைக்கும் கவிதையாகி உள்ளது. யோசித்து பாருங்க, அடிபட்டு இருக்கிறான், குடல் சரிந்து போயிருக்கிறது, ரத்தம் சொட்ட சொட்ட வருகிறான். வந்தாலும் இன்னும் இருக்கக்கூடியவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக பூலித்தேவனிடம் அந்த செய்தியை சொல்ல வருகிறான். ஆகவே அப்படிப்பட்டவனுக்கு எப்படி அந்த ராடிஸ்பனுடைய ஒரு கவிதை இருக்கிறதோ, அந்த ராடிஸ்பன் பற்றி எழுதக்கூடிய அந்த நெப்போலியன் ராபர்ட் பிரவுனிங், அதாவது அந்த ராபர்ட் பிரவுனிங் எழுதக்கூடிய கவிதை இருக்கிறதோ, தமிழிலும் அப்படி ஒரு பாடல் இந்த காலாடியருக்கு இருக்கிறது. அவரை பற்றி சொல்லுகிறார்கள், கடமை வீரனப்பா, காலாடி வீரனப்பா, சூராதி சூரனப்பா, சூழ்ச்சியில் வல்லவனப்பா, தாயகம் காத்தே தரணி புகழடைந்தவனப்பா, தார்வேந்தனின் பூலி பட்டயம் பெற்றவனப்பா, பார்த்துலங்க பூலி மன்னன் போர்த்துலங்க வெண்ணி பாய்ந்தோடி சண்டைகள் போட்டானே, பரங்கிய தலைகளை வெட்டி காலாடி பாங்காய் குவித்திட்டான் மலை போலே, எத்தனை பட்டாளம் வெட்டினானாடா, வெண்ணியை எதிர்க்க ஒரு ஆள் கூட இல்லையடா, செங்குருதி நனைந்து பூலித்தேவன் மன்ன சீர்மிகு மேனியெல்லாம் கொப்பளிக்க காலாடி உயிருக்கோர் காலன் வந்துட்டான், கால்நொடியில் காற்றாய் மறந்தானே. வெண்ணி காலடியாரனுடைய வீர வரலாறு போற்றி பாடுவதற்கானது மட்டுமல்ல, போர்பரணி பாடுவதற்கும் ஆனது. கடமை வீரனப்பா, காலாடி வீரனப்பா என்னும் பாடல் ஒலிக்கும் போதெல்லாம் உள்ள பூரிக்கத்தான் செய்யும். குடல் சரிந்தும் சரியாத ஒரு வீரம். தமிழர்களுடைய வீரத்தை, வரலாற்றை, தியாகத்தை என்றைக்கும் மறக்க முடியாது, மறக்கவும் கூடாது என்பதற்கு வெண்ணிக்காலாடி வீரன் வாழ்க்கையை சான்றாகும். இன்றைய காலகட்டத்தில் காலாடியாரினுடைய பெருமை பேசுவது தேவை, அதனினும் தேவை அவர்களுடைய வீரமிக்க பேரப்பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து காட்டுவதும் மிக மிக முக்கியமாக இருக்கிறது. இன்றைக்கு வெண்ணிக்காலாடி அவர்களுடைய வீர தியாகத்தை பார்த்தோம். போரிலே அடிபட்ட பிறகும், குடல் சரிந்த பிறகும் தன்னுடைய மன்னனிடம் வெற்றி செய்தியை கொண்டு செல்கிறான். மீதி இருப்பவர்கள் உயிரை காக்க விரும்புகிறான். ஆகவே இந்த வெண்ணிக்காலடியார் போன்று இந்த நாட்டிற்காக பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள். வெண்ணிக்காலடியாருடைய பெயர் இன்றைக்கும் பிரபலமாக மக்களிடையே இல்லை. ஆனால் அவருடைய தியாகம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இளைஞர்களுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். இன்றைக்கு எல்லாமே சமூக வலைத்தளத்தில் ஏதாவது ஒன்று பிரச்சனை என்று சொன்னால் முகநூலில் மட்டும் நாம் குரல் கொடுக்கிறோம். நாம் நேருக்கு நேர் சென்று குரல் கொடுக்கக்கூடிய தைரியம் இல்லை. ஆனால் நாம் வெண்ணி காலடியாரினுடைய பரம்பரையில் வந்தவர்கள். நமக்கு அந்த வீரம் வேண்டும். நேருக்கு நேர் சென்று எதிரியை சந்திக்கக்கூடிய துணிவு வேண்டும். அந்த காலத்தில் சுதந்திரம் இல்லை, சுதந்திரத்திற்காக ஒரு பற்று இருந்தது.
இன்றைக்கு நாம் இந்தியா வல்லரசாக வேண்டும், உலக நாடுகளில் உயர்ந்து நிற்க வேண்டும். எத்தனை பேருக்கு தேசப்பற்று இருக்கிறது? ஒரு மன்னனுக்காக உயிர் தியாகம் செய்யக்கூடிய காலடியார் போல் இன்றைக்கு இந்த நாட்டிற்காக உழைக்கக்கூடிய, நாட்டிற்காக உயிர் தியாகம் வேண்டாம், நாட்டுப்பற்று எத்தனை பேருக்கு இருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த வெண்ணி காலடியாரை பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். இனி வரும் வாரங்களில் இன்னும் பலரை நாம் பார்க்க இருக்கிறோம். அதுவரை நாம் காத்திருப்போம். வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி. தாயின் மணி கொடி வாரி.